நாம் தமிழருடைய பாதை என்பது தனி.
ம்.
இதை மற்ற அனைத்து கட்சிகளோடு நீங்கள் பொருத்தி பார்க்க முடியாது அப்படின்றது தான் என்னுடைய கூற்று. இதை நான் ஆணித்தரமாக திரும்ப திரும்ப சொல்கிறேன். அப்போது நீங்கள் நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், அல்லது அந்த கட்சியுடைய தலைவராக இருக்கட்டும், தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு seeman அவர்களாக இருக்கட்டும், இவங்க வந்து பெரிய அகக்கவர்ச்சியின் அடிப்படையில் இவர்கள் வந்து வந்தார்களா என்றால் இல்லை. அது ஏதோ ஒரு இடத்துல இந்த மக்கள் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து சலிப்பு உண்டாகி, இந்த மக்களுக்கு ஒரு சலிப்பு உண்டாகி, ச்சே இதையெல்லாம் விட இவர் பெட்டர்ப்பா, இதுக்கே இவங்கள்ட்டே போகலாம்ப்பா அப்படின்னு நினைத்து அந்த மக்கள் வந்து நாம் தமிழரை நோக்கி வந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இப்படி வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கிறது என்பது எச்சரிக்கை மணி. யாருக்கு எச்சரிக்கை மணி என்றால், இந்த பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்பொழுது வெளியே வந்து நீ ஓட்டு போட்டால் போடு, போகாட்டி போ, நான் சொல்கிறத சொல்லிட்டு தான் இருப்பேன், ஆனால் நான் உனக்கு என்றைக்கும் குரல் கொடுத்து கொண்டே இருப்பேன் என்று சொல்கிறாரோ அப்பொழுது அவர் ஒரு அரசியல்வாதி என்பதிலிருந்து விடுபட்டு அவர் ஒரு தலைவராகிறார். அப்போ ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் அடுத்த தலைமுறைக்காக யோசிக்கிறார். நாம் தமிழ் எடுத்தீங்கன்னா, நாங்கள் இந்த கொள்கைகளிலிருந்து நாங்கள் இதனால் வேறுபடுகிறோம், அப்போ இதனால் நாங்கள் சமரசம் செய்யாமல் நாங்கள் பயணிக்க முடிகிறது அப்படின்னு அவங்களால சொல்ல முடியுது இல்லையா? அப்போ அந்த இடத்துல அவருடைய கொள்கை, சித்தாந்தம் இதையெல்லாம் வந்து நம்ம முன்னிறுத்தி அவர்களால் பேச முடியுது இல்லையா? அப்போ தைரியமா இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பிம்பங்கள், கட்டமைக்கப்பட்ட பிம்பங்களை உடைக்க முடியுது இல்லை. அந்த பிம்பங்கள் என்ன, இப்போ ஈவேரான்ற ஒரு பிம்பம், அதை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி இவரால் வர முடியுதுல்ல. இந்த மாதிரி தைரியமா வர வேண்டும் என்றால் உனக்கு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கணும்.
ம்.
இவர்கள் யாரும் நாம் தமிழருடைய பாதையில் வந்து அவர்களுக்கு ஒரு சேதாரத்தை ஏற்படுத்த முடியுமா என்றால் முடியாது. நாம் தமிழர் புறக்கணித்ததற்கு காரணம் நீ போடுறது ஒரு நாடகம் என்பது.
ம்.
ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. அவங்க தான் நேரடியாக மும்மொழி கொள்கை என்பதனை எதிர்க்கிறோம் என்கிறார்கள். அவர்கள் ஆங்கிலத்தையே நீங்கள் கற்பிக்காதே என்று சொல்கிறார்.
ஆமா.
தமிழை கற்பி என்று தான் சொல்கிறார். தமிழ்நாட்டில் தமிழை கற்பி என்று தான் அவர்கள் சொல்கிறார்கள். அவர் ஒரு மொழி கொள்கையை தான் சொல்கிறார்கள்.
ம்.
என்னை பொறுத்தவரைக்கும் நான் புரிந்து கொண்ட வரையில் சூப்பர் ஸ்டார் வச்சு ஏன் சூப்பர் ஸ்டார் வைத்தா கருணாநிதி ஒரு தாய் அப்படின்னு சொல்லிட்டு சரியா வெளியிட்டான் இல்லையா?
ம். கலைஞரனும் தாய் அப்படின்னு.
சூப்பர் ஸ்டார் வந்து தான் வெளியிடணுமா? ஏன் வேற யாரும் வெளியிடக்கூடாதா? அப்போ நீ சூப்பர் ஸ்டாரை கூப்பிட்டா அது வந்து கருணாநிதிக்கு புகழ் சேர்க்கும் வண்ணம். ஆனால் seeman போய் சூப்பர் ஸ்டாரை யதார்த்தமாக சந்தித்தால் அது உடனே அவர்கள் சங்கி. என்னடா அநியாயம் இது?
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் பாக்கியராஜன் அவர்கள் தளத்தில் ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சியானது தேர்தலில் அதிகப்படியான வாக்குகள் வாங்கும்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி இங்கே வந்து விஜய், அண்ணாமலை மற்றும் இதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் போன்றவர்கள்லாம் களமிறக்கப்பட்டு அவர்கள் ஒரு பிராண்டாக வந்து கொண்டு வர பார்க்குறாங்க இவங்க. அது நாம் தமிழர் கட்சியை மட்டுப்படுத்துறதுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க பண்ணுறாங்கன்ற மாதிரி ஆளும் தரப்புக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டு எப்படி?
நான் முற்றிலும் வேறுபடுகிறேன்.
ம்.
பாக்கியராசன் அவர்களுடைய கூற்றிலிருந்து நான் வேறுபடுறேன். ஏன் வேறுபடுறேன் அப்படின்னா, நான் கடந்த முறை நான் அரசியல்களுடன் பேசும்பொழுது நான் சொன்னது தான் இப்போ திரும்பவும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்.
ம்.
அதாவது நாம் தமிழருடைய பாதை என்பது தனி, இதை மற்ற அனைத்து கட்சிகளோடு நீங்கள் பொருத்தி பார்க்க முடியாது அப்படின்றது தான் என்னுடைய கூற்று.
ம்.
இதை நான் ஆணித்தரமாக திரும்ப திரும்ப சொல்கிறேன். அப்போது நீங்கள் நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும் அல்லது அந்த கட்சியுடைய தலைவராக இருக்கட்டும், தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு seeman அவர்களாக இருக்கட்டும், இவங்க வந்து பெரிய அகக்கவர்ச்சியின் அடிப்படையில் இவர்கள் வந்து வந்தார்களா என்றால் இல்லை. ரெண்டாவது, கவர்ச்சிகரமான திட்டங்களை முன்வைத்து வந்தார்களா என்றால் அதுவும் கிடையாது. அவர்கள் முன்வைத்த யோசனைகள் எல்லாமே வந்து முதலில் பரிகாசம் செய்யப்பட்டது. அதை கேலி செய்தவர்கள் அதிகம். நானே கூட பண்ணியிருக்கேன், அது வேற விஷயம். ஆனால் அதையும் கடந்து அதை ஏதோ ஒரு இடத்துல இந்த மக்கள் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து சலிப்பு உண்டாகி, இந்த மக்களுக்கு ஒரு சலிப்பு உண்டாகி, ச்சே இதெல்லாம் விட இவர் பெட்டர்ப்பா, இதுக்கே இவங்கள்ட்டே போகலாம்ப்பா அப்படின்னு நினைத்து அந்த மக்கள் வந்து நாம் தமிழரை நோக்கி வந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இப்படி வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டிருக்கிறது என்பது எச்சரிக்கை மணி. யாருக்கு எச்சரிக்கை மணி என்றால், இந்த பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எடுக்கக்கூடிய அரசியல், இந்த அரசியல் மீது சலிப்பு மக்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்றதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய வெளிப்பாடு தான் நாம் தமிழரை நோக்கி மக்கள் பயணிக்கிறார்கள். ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்பொழுது வெளியே வந்து நீ ஓட்டு போட்டால் போடு, போகாட்டி போ, நான் சொல்கிறத சொல்லிட்டு தான் இருப்பேன், ஆனால் நான் உனக்கு என்றைக்கும் குரல் கொடுத்து கொண்டே இருப்பேன் என்று சொல்கிறாரோ அப்பொழுது அவர் ஒரு அரசியல்வாதி என்பதிலிருந்து விடுபட்டு அவர் ஒரு தலைவராகிறார். அப்போ ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் அடுத்த தலைமுறைக்காக யோசிக்கிறார். ஒரு லீடருக்கும் ஒரு ஸ்டேட்ஸ்மேனுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. ஆங்கிலத்தில் சொல்லுவோம் லீடர் ஸ்டேட்ஸ்மேன் என்று சொல்லுவோம். ஒரு தலைவருக்கும் ஒரு தலைமுறையே வழிகாட்டக்கூடியவருக்கும் டிஃபரன்ஸ், வித்தியாசம் இருக்கிறது. ஒரு ஸ்டேட்ஸ்மேனாக நான் சீமானை பார்க்குறேன். அப்படி பார்க்கக்கூடியவர்கள் தான் சீமானை புரிந்து கொண்டு அவரை நோக்கி வருகிறார்கள். அப்படியாக வரக்கூடியவர்கள் இந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்து ஏர்டிராப் செய்யக்கூடிய, அதாவது மேலிருந்து கீழே அப்படி போடக்கூடிய நபர்கள் திடீர் திடீரென்று முளைப்பார்கள் இல்லையா? இவங்கெல்லாம் திடீரென்று வருவார்கள், திடீரென்று காணாமல் போவார்கள்.
ஆனால் திடீர்னு வரும்போது தேர்தலில் வந்து வாக்குகளை பிரிச்சுட்டு போயிடுறாங்கன்றதான குற்றச்சாட்டு.
ஒரு தேர்தலில் பண்ணுவேன்,
ஆமாம், அடுத்தது புதுசாக இருக்கிறாங்கல்ல.
அது இறக்கினே இருக்கலாம் நீங்கள். ஆனால் அது இறக்குறதுனால உங்களுடைய வாக்குகள் குறைந்திருக்கிறதா?
இப்போ 2019 கமல்ஹாசன் அவர்கள் 3 விழுக்காடு வாக்குகள் வாங்குறாங்க. கமல்ஹாசன் அவர்கள் வரலை அப்படின்னா அந்த வாக்கு நாம் தமிழருக்கு வந்திருக்குன்றதான் இவர்களுடைய பார்வையா இருக்கு.
இல்லை, நீங்கள் நாம் தமிழருக்கு மட்டும் வந்திருக்குன்னு சொல்றீங்க. நான் சொல்கிறேன் நாம் தமிழருக்கு அது வேறு பல கட்சிகளுக்கு போயிருக்கலாம். ஏன்னா யாருக்கு வாக்களிப்பது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
யாருக்கு வாக்களிப்பது அப்படின்னு தெரியாமல் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய இருக்காங்க. அவங்க போய் போடுற ஓட்டுலாம் இருக்குது. சரியா? ஏன் கம்யூனிட்டிக்காக போட்ட ஓட்டும் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ ரூரல் அர்பன் ஏரியாஸில், அதாவது நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா நிறைய கமல்ஹாசனுக்கு போயிருக்கும்.
ம்.
கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரியான பகுதிகள்.
சிட்டிஸ்ல ஆமா.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா பிரதானமாக பார்த்தீங்கன்னா பிராமின்ஸோட ஓட்டு போயிருக்கும்.
ம்.
சரியா? அப்போ இதெல்லாம் ஏன் போகுது? நம்ம கம்யூனிட்டி அப்படின்னு போய் போடுறது தான். அப்போ ஒரு டுபாக்கூர் அப்படின்னாலும் அதை புரிஞ்சிக்காம அப்படியே போடுறது தான். சரியா? அப்போது இதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக ஒரு முன்வைக்கப்பட்ட வாதத்திற்கு விழுந்த வாக்குகளாக நீங்கள் பார்க்கக்கூடாது. ஒரு முறை போடுவாங்க, அடுத்த முறை போட மாட்டாங்க. அப்படியான வாக்குகளாக தான் இதை நீங்கள் பார்க்கணும். அப்புறம் அவருடைய ரசிகர்கள், அவங்க எப்படி எனக்கு கமல்ஹாசன் ரொம்ப பிடிக்கும், நான் சகலகலா வல்லவன் டைம்லேருந்து நான் கமல்ஹாசனை பார்த்துருக்கேன் அப்படின்னு நினச்சி அப்படி இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பேர் இருப்பாங்க.
ம்.
அப்போ எத்தனை பேர் ரசிகர்களாக இருந்திருக்காங்கன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. கமல்ஹாசன் ரசிகர் படை என்பது எவ்வளவுன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு இதிலிருந்து. சரியா? ஸோ இதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு அளவுகோலாக எடுக்கக்கூடாது.
இப்ப இந்த நீங்க சொல்ற கேட்டகரிலாம் ஓகே. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு மாற்று, இவங்க ஏதோ மாற்று அரசியல் பண்றாங்கன்ற ஒரு பார்வை வரும்போது பிரதான கட்சிகளுக்கு எதிராக களமிறங்குறாங்க.
இல்லை, மாற்று அரசியல் என்றால் என்ன?
பிரதான கட்சிகளுக்கு எதிராக அரசியல் பண்றதே ஒரு மாற்றுன்னு வச்சுப்போமே, ஒரு அடிப்படை புள்ளியில.
சரி, அது மாற்று என்ன? நீங்கள் மாற்றாக எதை வைக்கப் போகிறீர்கள்?
இப்ப இவங்க
இன்றைக்கு seeman வைக்கின்ற ஒரு ஒரு கருத்தியல்களும் இதற்காக நான் இந்த மாற்றை வைக்கிறேன் அப்படின்னு வைக்கிறார் இல்லையா?
ம்.
அந்த மாதிரி நீங்கள் மாற்றாக எதை வைக்கப் போகிறீர்கள்? இப்போ உதாரணத்துக்கு தற்சார்பு பொருளாதாரம் என்று seeman சொல்கிறார். இந்த தற்சார்பு பொருளாதாரம் அப்படின்றது எனக்கு உடன்பாடு கிடையாதுன்றது வேற விஷயம்.
ம். ம்.
ஆனால் அவர் அந்த சித்தாந்தத்தை முன்வைக்கிறார். இப்போ அது மாதிரி நீங்கள் என்ன மாற்றை நீங்கள் வைக்கப் போகிறீர்கள் அப்படின்றதான் கேள்வி.
அதை தெளிவாக கமல்ஹாசன் அவரும் சொல்லல, விஜய் அவர்களும் இப்ப சொல்லல.
சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் இது சித்தாந்தம், இது கொள்கை, இதை வைத்து நான் வருகிறேன் அப்படின்னு வந்தவர்கள் கிடையாது. இப்போது இதை வந்து அதிமுக சொல்லுவாங்க, அதிமுக கொள்கையே இல்லை, சித்தாந்தமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது தவறு. அதிமுக உருவான பொழுது 1971 அதிமுகவுடைய கொள்கை என்னவாக இருக்க வேண்டும் என்பது குறித்து ஒரு திறந்த நிலை விவாதத்தை ஏற்படுத்தினார் அப்பொழுது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அண்ணாயிசம் அப்படின்ட்டு ஒரு 65 பக்கம் ஒரு ஒரு புத்தகத்தை வெளியிட்டு, இதுதான் நான் கொள்கையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு கருத்து உருவாக்கத்தை ஏற்படுத்தினார். அண்ணா முன்வைத்த அந்த கொள்கை கோட்பாடுகள் என்னவோ, அது திமுகவை உருவாக்கும் பொழுது அண்ணா முன்வைத்த கொள்கை கோட்பாடுகள் என்னவோ அதை நாங்கள் பின்பற்றுகிறோம் அப்படின்னு சொல்லி அதை முன்னெடுக்கக்கூடிய கட்சியாக அதிமுக இருக்கிறது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் அண்ணா கொண்டு வந்த கொள்கைகள், அதாவது இப்போ மொழி சார்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருமொழி கொள்கை அப்படின்றத நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கை வரைவாக கொண்டிருப்போம் அப்படின்றத உறுதியாக அதிமுக இருக்கிறது. அது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் எதை மாற்றாக கொண்டு வர போகிறீர்கள்? நீங்கள் மாற்றுன்னு சொல்றீங்க இல்லையா, அந்த மாற்று என்ன?
விஜய்க்கு இப்போ விஜய் இருக்காருன்னா விஜய்க்கு மொழி கொள்கையில் உன்னுடைய மாற்று என்ன?
நிலைப்பாடே தெளிவா இல்லை.
அவர் சொல்றாரு, நாங்கள் இருமொழி கொள்கையை தான் ஆதரிப்போம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ நீங்கள் எப்படி மாற்றாவீர்கள்? ஏற்கனவே இருக்கே இரண்டு கட்சிகள் அதை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா ஜூன் 1976 இந்த தேர்தலெல்லாம் முடியுது, 76, 77 இந்த காலகட்டங்களில் அவருடைய முதல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், அதாவது முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கொண்டு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய முதல் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், முதல் ப்ரெஸ் மீட், பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து அவர் சொல்கிறார், மொழி கொள்கை போன்ற விவகாரங்களில் திமுகவும் அதிமுகவும் இருகுழல் துப்பாக்கி போல செயல்படும் என்று அவர் பதிவு செய்கிறார். ஏன் அவர் பதிவு செய்கிறார் என்றால், மாநிலத்திற்கான பிரச்சனைகள் என்று வரும்பொழுது கட்சி பேதங்களை எல்லாம் விட்டு நம்ம வந்து ஒன்றாக செயல்பட வேண்டும், ஒரு முகமாக செயல்பட வேண்டும் என்பதற்காக தான் சொல்கிறார். அதே சமயத்தில் திமுகவை ஏன் புறக்கணிக்க வேண்டும், ஏன் அதை தீய சக்தி என்று சொல்கிறார் என்றால், அது அண்ணா கொண்டு வந்த அந்த கொள்கைகளிலிருந்து விடுபட்டு விட்டது, ஒரு குடும்பத்திடம் அந்த அந்த பிடி போய் விட்டது அப்படின்றதுக்காகத்தான் அதை வந்து எதிர்க்கிறார். அதனால தான் அதிமுகவுடைய தேவை இருக்கிறது அப்படின்றத சொல்கிறார். இப்போ அதே மாதிரி நம்ம இதுக்கு வருவோம், காங்கிரஸ்க்கு வருவோம், இல்லை பாஜகவுக்கு வருவோம். இவர்களுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இந்த நிலைப்பாடுகள் அடிப்படையில் இவங்க செயல்படுறாங்க. அந்த மாதிரியான என்ன நிலைப்பாடு உனக்கு இருக்கிறது என்பது கேள்வி. விஜயை நோக்கி நாம் கேட்கக்கூடிய கேள்வி. நீங்கள் சொல்கிறீர்கள் எங்களுடைய கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, யார் அப்படின்னா அஞ்சலை அம்மாள், அப்புறம் காமராஜர், அப்புறம் ஈவேரா, இந்த மாதிரி இவங்க வந்து ஒரு ஒரு நபர்களை சொல்கிறாங்க.
காமராஜர், பெரியார்,
சரி, இவருடைய எந்தெந்த கொள்கைகள், எல்லா கொள்கைகளையும் எல்லாத்தையும் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதையும் நான் ஒத்துக்கிறேன். இப்போ ஈவேரா சொன்ன எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்க முடியுமானா ஏற்றுக்க முடியாது. எந்த கட்சியுமே ஏற்றுக்க முடியாது. திமுக ஏற்றுக்கிட்டது கிடையாது, சரியா?
ஆமாம் சொல்லி
அண்ணா திமுக ஏற்றுக்கிட்டது கிடையாது எல்லாத்தையுமே. அப்போ இதை இதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு இருக்கணும்ல. எதை ஏற்றுக்கொள்கிறாய்? இதில் எதை ஏற்று எதை நீ வந்து இந்த இரண்டு கட்சிகளை விட சிறப்பாக நான் செயல்படுத்துவேன் என்று சொல்லப் போகிறாய்?
அந்த மாற்றத்தை முன் வைக்கல அப்படிங்கிறீங்க. அது
நீ என்ன, உன்னுடைய வரைவு என்ன? மாற்றத்திற்கான வரைவு இருக்கணும் இல்லையா? இதுதான் என்னுடைய வரைவு. அந்த வரைவு என்ன? விஜய் தெரிந்த முகம், தமிழகம் முழுக்க தெரிந்த முகம். இதை கடந்து அதிமுகவையோ திமுகவையோ புறக்கணித்து உன்னை ஆதரிக்க வேண்டும் என்பதற்கு நீ சொல்லக்கூடிய சிறப்பு அம்சம் என்ன?
இந்த இடத்துல நாம் தமிழர் எப்படி தனி
ஆனால் நாம் தமிழர் நீங்கள் எடுத்தீங்கன்னா, நீங்கள் சொல்ல வரது தான் நான் வரேன். நாம் தமிழர் எடுத்தீங்கன்னா, நாங்கள் இந்த கொள்கைகளிலிருந்து நாங்கள் இதனால் வேறுபடுகிறோம்.
அப்போ இதனால் நாங்கள் சமரசம் செய்யாமல் நாங்கள் பயணிக்க முடிகிறது அப்படின்னு அவங்களால சொல்ல முடியுது இல்லையா? அப்போ அந்த இடத்துல அவருடைய கொள்கை, சித்தாந்தம் இதையெல்லாம் வந்து நம்ம முன்னிறுத்தி அவர்களால் பேச முடியுது இல்லையா? அப்போ தைரியமாக இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பிம்பங்கள், கட்டமைக்கப்பட்ட பிம்பங்களை உடைக்க முடியுது இல்லை. அந்த பிம்பங்கள் என்ன, இப்போ ஈவேரான்ற ஒரு பிம்பம், அதை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி இவரால் வர முடியுதுல்ல. இந்த மாதிரி தைரியமாக வர வேண்டும் என்றால் உனக்கு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கணும். உனக்கு அந்த கொள்கை கோட்பாடு இல்லை என்பதனால தான் உன்னால் அது வலுவாக பிடித்து உன்னால் முன்னாடி வர முடியல. மேம்போக்கா பேசுறது, அதாவது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பேசுறதுன்னு நினைக்கிறது. எல்லாருக்கும் எல்லாரும் பிடிச்ச மாதிரி இருக்க முடியாது வாழ்க்கையில். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஏதோ ஒரு நபர்களிடமிருந்து வேறுபட்டு தான் ஆவோம்.
ஸ்டாண்ட் எடுத்தே ஆகணும்.
அப்படி சொல்கிறவன் ஏமாத்துறான்னு அர்த்தம். அதைத்தான் விஜய் செய்கிறாருன்னு நான் பார்க்குறேன்.
அது காலப்போக்கில் எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க.
கண்டிப்பாக. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, விஜய் வந்திருக்காரு, இல்லை அண்ணாமலை இறக்குகிறார்கள், என்ன அண்ணாமலையோட கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, RSS சித்தாந்தமா, என்ன உன்னோட கொள்கை, என்ன உன்னோட கோட்பாடு? எழுத்தாலும் நீ என்ன, உங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது, ஸோ உங்களுடைய தியரிக்கே வரேன் நான். இவர் உடனே கோவில் அரசாங்கத்திடமிருந்து விடுபட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கொள்கை. சரி, பாரதிய ஜனதா ஆளுகின்ற எந்த மாநிலம், 17 மாநிலங்களில் நீங்களும் உங்களுடைய கூட்டாளிகளும் ஆளுகிறார்கள் என்று பெருமைப்பட்டுக் கொள்கிறீர்கள். 17 மாநிலங்களில் எந்த மாநிலத்தில் கோவில்களை நீங்கள் அரசுடமிருந்து விடுவித்திருக்கிறீர்கள்? ஏதாவது ஒரு இடத்த காமிங்க, ஏதாவது ஒரு இடத்த காமிங்க. கிடையாது. சரியா? அப்போ தமிழ்நாட்டை மும்மொழி கொள்கை என்பது மிக மிக அவசியங்கண்ணா. எதுக்குங்கண்ணா, எதுக்கு அவசியம் சொல்லுங்கண்ணா, தெரிஞ்சுக்கிறோம். நாங்கள் சொல்கிறோம் இருமொழி கொள்கை தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க பரப்பப்பட வேண்டும். ஏன் பரப்பப்பட வேண்டும்? ஏனென்றால் அவரவர் தாய்மொழியை அவரவர் கற்றுக்கொள்வது, கூடுதலாக ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வது என்று இருந்தாலே போதும். 22 மொழிகள் இங்கே இருக்கின்றன என்றால் இந்த 22 மொழிகளுக்கும் முக்கியத்துவத்தை ஒரே தட்டில் வைத்து கொடுங்கள். மூன்றாவது மொழியை நான் 12ஆம் கிளாஸ் வரைக்கும் என் பசங்க எதுக்காக படிக்கணும், எதுக்காக எக்ஸாம் எழுதணும், 3 மாசத்துல கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மொழியை நான் எதற்காக தேர்வு எழுதி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எல்லார் மீதும் திணிக்க வேண்டும். யாருக்கு வேண்டும் என்றாலும் எந்த மொழியாக இருந்தாலும் இந்த 22 மொழியை 3 மாதங்களில் நீ கற்றுக்கொள்ளலாம். பேச தெரியணும், அவ்வளவுதானே. இதுக்கு எழுதி நான் எக்ஸாம் பாஸ் பண்ணுற அளவுக்கு நான் ஏன் பேர்டன் பண்ணணும்? எல்லாரையும் நான் ஏன் வந்து ஃபோர்ஸ் பண்ணணும்? தேவையில்லையே. தேவை என்று இருப்பவர்கள் எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். தேவை இல்லை என்று நினைப்பவர்களுக்கும் சேர்த்து நான் அதை கற்பிக்க வேண்டும் என்று சொல்வதை நான் ஏற்க முடியாதுன்னு சொல்லக்கூடியது மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதற்கான அடித்தளம். நான் சொல்றேன், இந்தி படிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தாராளமாக இந்தி பிரச்சார சபாவில் இந்தி படிங்க.
தமிழ் வளர்ச்சி கழகம் இருக்குது, இதுக்கு பல கோடி ரூபாய் வந்து ஒதுக்கப்படுகிறது. இதையெல்லாம் இவங்க வந்து தின்னுட்டு இருக்காங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யுங்கள், அந்த இந்தி பிரச்சார சபா மாதிரி தமிழ் பிரச்சார கழகங்களை, தமிழ் வளர்ச்சி கழகங்களை நீங்கள் எல்லா மாநிலத்திலையும் கொண்டு போங்க. யார் யார் தமிழ் படிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அங்கே வந்து படிக்கட்டும், அந்த மாணவர்கள் படிக்கட்டும். அதற்கு விடுதிகளை ஏற்படுத்தி கொடுங்கள், இந்த மாணவர்கள் தங்கி படிக்கட்டும், அதையெல்லாம் செய்யுங்க. அப்படி தெலுங்கை வளர்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தெலுங்கு ஆந்திராவோ தெலுங்கானாவோ அங்கே இருக்கக்கூடிய மாநிலத்தில் அரசாங்கங்கள் அவர்கள் தெலுங்குக்காக வளர்ச்சி நிதி ஒதுக்குறாங்க இல்லையா, அந்த நிதியை நீங்கள் பயன்படுத்துங்கள். இப்படி ஒவ்வொரு மாநிலமும் அவரவர் மொழியை பரப்புவதற்காக அவரவர்கள் செயல்படட்டும். இதே எதுக்கு நீ வந்து மதியிலேருந்து நீ உட்காந்துக்கிட்டு நீ வந்து இதை வந்து நுழைக்கிற? இந்திரா காந்தி எமர்ஜென்சியை கொண்டு வந்தார், அது தவறுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ எமர்ஜென்சியில் கொண்டு வரப்பட்டது தானே கல்வியை பொதுப்பட்டியலில் கொண்டு போனது. அதை பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு ஏன் கொண்டு வருவதற்கு நீங்கள் எதிர்க்கிறீர்கள்? ஏன் மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் அது இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதே பிரதமர் மோடி அவர்கள் குஜராத் மாநில முதலமைச்சராக இருந்தால் கல்வியை பொதுப்பட்டியலில் இருக்க வேண்டும், மன்மோகன் சிங்கின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்வாரா?
இல்லை.
கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்போ நீங்கள் தேசிய கட்சி அப்படின்றதுனால நீங்கள் காங்கிரஸுடைய அத்தனை கொள்கைகளையும் அதை விட வீரியமாக நீங்கள் இதை கொண்டு செல்கிறீர்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். நான் கேட்கறது, நான் ஏன் அதை கற்றுக்கணும்? அப்போ எனக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். அந்த காரணம் என்பது நான் பணிக்கு வரும் பொழுது, இதை என்னுடைய பணி என்று நான் எடுத்துக்கொள்ளும் பொழுது, அந்த வயசுக்கு நான் வரும்பொழுது நான் ஏற்றுப்பேன். அப்போ நான் ஏற்றுக்கும் பொழுது அதுக்கான முனைப்பை நான் காண்பிப்பேன். அதுவே நான் படிக்க போகிறேன், 3 மணி நேரத்தில் நான் படிக்க போகிறேன். இங்கே டிஜிட்டல் இந்தியா எல்லாமே டிஜிட்டலாக வந்துருச்சு. ஒரு விஷயம் ஹிந்தியில் இதுக்கு என்னப்பா அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம், தெலுங்குல இதுக்கு என்னப்பா அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம், ஒடியாவில் இதுக்கு என்னப்பா அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம், பெங்காலியில் இதுக்கு என்னப்பா அர்த்தம் தெரிஞ்சுக்கலாம். நான் இது எல்லாமே நான் தெரிஞ்சுக்கலான்ற அளவுக்கு இங்கே வந்துருச்சு. நீங்கள் தானே டிஜிட்டல் இந்தியான்னு சொல்கிறீங்க. அப்போது என்ன எதற்காக நீ ஆளுநர்கிட்ட கொண்டு போன பாரு, ஒரு ட்ரங்கு பொட்டியை தூக்கிட்டு போன பாரு, எதுக்கு ஒரு பென்ட்ரைவில் கொண்டு போய் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை வைக்கிறதுக்கு நீ எதுக்கு ஒரு ட்ரங்கு பெட்டியை தூக்கிட்டு போன? அந்த மாதிரி வெறும் ஒரு அடையாளமாக கற்றுக்கொள்வதற்கு நான் ஏன் என்னுடைய மாணவர்களை சிரமப்படுத்த வேண்டும்? தேவையில்லையே. இப்படி நான் ஏன் சொல்கிறேன்னா, இவர்களுக்கெல்லாம் கொள்கைன்னு சொல்வார்கள். இவர்களுடைய கொள்கை என்னன்னு போய் நீ ஆழமாக கேட்டீங்கன்னா இது எதுவுமே ஈடுபடாது. தேர்தல் அரசியலில் கொள்கைக்கு இடமே கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் அந்த கொள்கையை சமரசம் செய்து கொண்டு தான் ஆக வேண்டும். சரியா? அப்போது இந்த சமரசமே செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் அரிதிலும் அரிதானவர்கள். அப்படி அரிதிலும் அரிதான ஒரு கட்சியாகத்தான் நான் நாம் தமிழர் கட்சியை பார்க்கிறேன்.
அதனால இவர்களுக்கு போட்டியாக இந்த கட்சி களமிறக்கிறதுங்கிறது
கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் யாரை வேண்டுமானாலும் நிறுத்துங்கள், யார் வேண்டுமானாலும் வரலாம். ஏன்னா இது ஜனநாயகம். யார் வேண்டுமானாலும் வரலாம், யார் வேண்டுமானாலும் தேர்தலை எதிர்கொள்ளலாம், யார் வேண்டுமானாலும் தலைவர்களாக வந்து நிற்கலாம். இதெல்லாமே இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் இவர்கள் யாரும் நாம் தமிழருடைய பாதையில் வந்து அவர்களுக்கு ஒரு சேதாரத்தை ஏற்படுத்த முடியுமா என்றால் முடியாது அப்படின்றது என்னுடைய கருத்து.
நிச்சயமா. இப்போ இன்னொரு விஷயத்தையும் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ சமீபத்தில் வந்து ஸ்டாலின் அவர்களோட தலைமையில அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று நடந்துச்சு. அதில் வந்து கிட்டத்தட்ட 56 கட்சிகளை ஒருங்கிணைத்த திராவிட நாயகர் வந்து ஸ்டாலின் அவர்கள் தான், இந்த பெருமை இவரையே சாரும்னு சொல்லி திமுக இல்லை அதை சொல்றாங்க.
இது என்ன ஒருங்கிணைப்பு இருக்கு?
அதில் வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து அதில் பங்கு கொள்ளலை. அப்போ இது மாதிரிலாம் இவங்க திமுக பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுட்டு தான் இவங்க வந்து பங்கு கொள்ளலன்னு சொல்லியும் பாக்கியராஜன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்
அதாவது நீ கூட்டின கூட்டமே ஒரு தேவையில்லாத அணி தான். ஆனால் அங்கே அதிமுக போய் கலந்துக்கிட்டதுக்கு காரணம் என்னன்னா, நீ இந்த நாடகத்தை ஆடுறன்றதுனால தான் உன்னை அங்கே போட்டு கொடுத்து அவங்க வந்து வேறு நாடகம் ஆடுறான்.
கலந்துக்கிட்டாங்க.
நாங்கள் திரும்பி சொல்கிறோம், நாங்கள் ஆட்சியில் இருந்த வரைக்கும் இந்த பிரச்சனையே கிடையாது, நாங்கள் ஆட்சியில் இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனையே வராது, ஆனால் இவன் ஆட்சியில் இருந்தால் இந்த பிரச்சனை வரும் அப்படின்ட்டு. இல்லாத ஒரு குழு, அமைக்கப்படாத ஒரு குழு, தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்றதுக்கு இன்னும் குழுவே அமைக்கப்படலை. அப்படி ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு ஒரு அறிக்கையை சமர்ப்பித்து அந்த அறிக்கையை ஏற்கப்பட்டு இதெல்லாம் இவ்வளோ இருக்குது. அப்போ இல்லாத ஒரு விஷயத்திற்கு இவன் வந்து இப்போவே இவன் சடங்கு பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படின்றது தான் விஷயம். இப்போ அதை வந்து 56 கட்சிகளை ஒருங்கிணைத்த, என்ன ஒருங்கிணைத்த?
எல்லாரும் திமுக பின்னாடி இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க.
நீ என்ன ஒருங்கிணைக்கிறது? நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லிக்கிட்டு இருக்குது தானே, நீ என்ன ஒருங்கிணைச்சிருது? எங்களோட சேர்ந்து நீயும் கூச்சல் போட போற, அவ்வளவுதான். என்ன
அழைப்பு விடுத்தது ஸ்டாலின் அவர்கள் தானே, அதனால அப்படி
அது முதலமைச்சர் என்பதனால, முதலமைச்சராக யார் இருந்தாலும் அதான் பண்ணிப்பாங்க. அப்போ நீ ஒருங்கிணைச்சதா அர்த்தமா? அது பைத்தியமா? நீ பைத்தியம்தான், அது வேற விஷயம். நாங்கள்லாம் என்ன பைத்தியமா, லூசா? நாங்கள்லாம் என்னை பார்த்துக்கிட்டு ஒருங்கிணைத்து விட்டார் ஸ்டாலினுடைய திறமை அப்படின்னு
இப்பெல்லாம் ஸ்டாலின் பின்னாடி தமிழகமே நிற்குது, எல்லா கட்சிகளும் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை தான் ஏற்படுத்த ட்ரை.
நிற்குது. எதுக்கு அப்படின்னாக்க கேள்வி கேட்கறதுக்கு நிற்குது. முன்னாடி சட்டப்பேரவையில் நீ சட்டையை கிழிச்சிக்கிட்ட, நீயே உன் சட்டையை கிழிச்சிக்கிட்ட, நீங்கள் மக்கள் கிழிக்க போகிறாங்க. போகும்போது டார் டாராக கிழிக்க போகிறாங்க. நிற்குது ஸ்டாலின் பின்னால். எதுக்குன்னா கேள்வி கேட்கறதுக்கு.
இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கு பெறாதது நாம் தமிழரும் பிஜேபியும் பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் ஒண்ணுதாங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை கொண்டு போறாங்க.
இந்த நாம் தமிழர் கட்சி கலந்து கொள்ளாததுக்கு பல காரணங்கள் இருக்குது.
நாங்கள் தனியாக போராடிக்கிறோம்.
பாஜக கலந்து கொள்ளாததுக்கு அவர்கள் இதை எதிர்க்கிறார்கள் அப்படின்றது தான்.
ம்
சரியா? நாம் தமிழர் புறக்கணித்ததுக்கு காரணம் நீ போடுறது ஒரு நாடகம் என்பதற்கு ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு.
ம்
அவங்க தான் நேரடியாக மும்மொழி கொள்கை என்பதனை எதிர்க்கிறோம் என்கிறார்கள். அவர்கள் ஆங்கிலத்தையே நீங்கள் கற்பிக்காதே என்று சொல்கிறார்கள்.
ஆமாம்.
நீ தமிழை கற்பி என்று தான் சொல்கிறார். தமிழ்நாட்டில் தமிழை கற்பி என்று தான் அவர்கள் சொல்கிறார்கள். அவர் ஒரு மொழி கொள்கையை தான் சொல்கிறார்கள்.
ம் ம்
என்னை பொறுத்தவரைக்கும் நான் புரிந்து கொண்டவரையில்.
தாய்மொழி வழி கல்வி தான் கட்டாயம் அப்படிங்கிறாரு.
ஆமாம், அதை மட்டும் நீ இது பண்ணுன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்படின்னு பொழுது நீ மூணாவது மொழியை கற்றுக்க அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவுடன் இவர்கள் எப்படி ஒன்றி போக முடியும்?
திமுக கூட ஒன்றா நிற்கலைன்னா அது பிஜேபிக்கு ஆதரவுங்கிற ஒரு ஸ்டாண்டை தான் திமுக தொடர்ச்சி எடுத்துட்டு.
அதை நீ இப்போ இல்லை, இது காலங்காலமாக தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
எங்களுடன் வரவில்லை என்றால் நீங்கள் அவருடன் இருப்பதாக பொருள் அப்படின்ட்டு. அப்படி கிடையாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
நீ முதல்ல உன்னோட நீ தான் முதல்ல நீ பாஜகவுடைய தொங்கு சதைன்னு நாங்கள் சொல்கிறோம். நான் சொல்கிறேன், திமுக தான் பாஜகவின் தொங்கு சதை. பாஜக தேசிய அளவில் எப்படியோ இந்தியாவுக்கு பாஜக என்னவோ தமிழ்நாட்டிற்கு திமுக. இவர்கள் இருவருக்கும் அடிப்படையில் பெரிய அந்த வழிமுறைகளில் வித்தியாசம் கிடையாது. கொள்கைகள் வேண்டுமானாலும் வித்தியாசமாக இருப்பது போல காண்பித்துக் கொள்வார்கள். அடிப்படையில் இவர்கள் வித்தியாசம் கிடையாது. நான் இப்பவும் சொல்கிறேன், அதிகப்படியான ஆண்டு பாஜகவுடன் இணைந்து பயணித்த கட்சி என்றால் அது திமுக தான். ஆட்சி அதிகாரத்திலும் சரி, கூட்டணியாகவும் சரி, இவர்கள் அதிகப்படியான ஆண்டு பயணித்திருக்கிறார்கள். ஜனசங்க காலத்திலிருந்து என்னால் சொல்ல முடியும். ஜனசங்கம் காலத்திலிருந்து இவங்க மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட் இருக்கட்டும், அடுத்தது விபி சிங் அரசாங்கத்திற்கு வெளியிலிருந்து பாஜக ஆதரவு கொடுத்தது, உள்ளிருந்து ஆதரவு இருந்தது திமுக. என்ன அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் கவர்மெண்ட்டு இவங்க ஃபுல்லாகவே இவங்க கூடவே பயணித்தாங்க. சரியா? அப்படி பார்க்கும் பொழுது இத்தனைக்கும் குஜராத் கலவரம் நடந்த பொழுது திமுக அதை எதிர்ப்பே தெரிவிக்கலை. அதை மாநிலத்துடைய உள் விவகாரம் என்று சொன்னது திமுக. ஆர்எஸ்எஸ்க்கு நியாயம் கற்பித்தது போல வேற, கருணாநிதி நியாயம் கற்பித்தது போல வேற எந்த திராவிட தலைவர்களும் நியாயம் கற்பித்தது கிடையாது, இன்க்ளூடிங் வைகோ. மோடியை பிரதமர் வேட்பாளர் என்று தூக்கி சுமந்து கொண்டு வந்து இங்கே அடையாளம் காண்பித்தது யாருன்னா வைகோ. திராவிட போர்வாள் என்று பார்க்கப்படுகின்ற வைகோ தான். சரியா? அப்ப இந்த வைகோ இங்கே எங்க இருக்காரு? திமுகவோட தானே இருக்காரு.
ஆமா,
அப்ப யார் யாருடைய பீட்டிங்?
மெயின் டீமே அவங்க தான்.
அவங்க தான் மெயினாகவே கொண்டு வந்து இதை நாளைக்கு இவங்களுக்கு இதனால் ஒரு ஆதாயம் என்றால் இதே மோடியை தூக்கி கொண்டாடுவதற்கு இவர்கள் தயங்கவே மாட்டார்கள். கருணாநிதி சிலையை சோனியா காந்தி திறந்தா திறக்காதா? வெங்கையா நாயுடு தான் வேணுமா? பெட்ரோமேக்ஸ் லைட்டே தான் வேணுமா உனக்கு? ஏன் கருணாநிதியோட காசு அது நெத்தி காசு, தமிழகத்தின் நெத்தி காசு, கருணாநிதிக்கு காசு நெத்தி காசு வெளியிட்டாங்களே, அது ராஜ்நாத் சிங்கே தான் வரணுமா?
ராஜ்நாத் சிங் தான் வரணும்,
பெட்ரோமேக்ஸ் லைட்டே தான் வரணுமா உனக்கு?
அது அண்ணாமலையும் கூட வரணும்.
ஏன் ராகுல் காந்தி பண்ண மாட்டாரா? அண்ணாமலையை விடுங்க, அவன் இவன் கூட ராஜ்நாத் சிங்ல எவன் வந்தாலும் அவன் போகணும். இவன் ஒரு மேனேஜர் தானே இவங்க, அதனால் அவனை விடுங்க. அவனுக்கு வெக்கமானம் கிடையாது, அவன் போய் நிற்பான் கருணாநிதி சமாதியில் போய் நிற்பான் தயிர் வடையை வச்சுக்கிட்டு. அதனால அது ஒரு மேட்டர் கிடையாது. நான் கேட்குறது என்னன்னா, உனக்கு பெட்ரோமேக்ஸ் லைட்டே தான் வேணுமா? என் பாரதிய ஜனதா வந்தால் தான் நீங்கள் இது பண்ணுவீங்களா?
எல்லாமே வெளிப்படையாகவே அவங்களோட நட்பு தெரியும்.
அப்புறம் என்ன, இப்போ யார் யாரோட டீமு? ரஜினிகாந்தை போய் seeman சந்தித்து விட்டார். சரி, நீ ஏன் புக்கு வெளியிட்ட? ஏன் உனக்கு புக்கு நீ seeman வெளியிட்டா தான் வெளியிடுவீங்களா? ஜெகத் ரட்சகனா இல்லை எவனோ ஒருத்தன் வெளியிட்டானே ஒரு புக்கு சூப்பர் ஸ்டார் வச்சு, ஏன் சூப்பர் ஸ்டாரை வைத்தா கருணாநிதி ஒரு தாய் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா வெளியிட்டான் இல்லையா?
ம். ஆமாம், கலைஞர் எனும் தாய் அப்படின்னு.
இப்போ நீ என்ன ஜெகத் ரட்சகன் வந்து seeman இவர் சூப்பர் ஸ்டார் வந்து தான் வெளியிடணுமா? ஏன் வேறு யாரும் வெளியிடக்கூடாதா? அப்போ நீ சூப்பர் ஸ்டாரை கூப்பிட்டா அது வந்து கருணாநிதிக்கு புகழ் சேர்க்கும் வண்ணம். ஆனால் seeman போய் சூப்பர் ஸ்டாரை யதார்த்தமாக சந்தித்தால் அது உடனே அவர்கள் சங்கி. என்னடா அநியாயம் இது?
நிச்சயமா கேள்விகள் ரொம்ப தெளிவான பதில்களை கொடுத்தீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.